Hello friends, welcome to Kalvi T V. நான் உங்கள் ஆஷிக். ஸோ இந்த எபிசோடில் நம்ம மார்ச் மந்தோடைய முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் இன்றைக்கி நம்ம முதல்ல பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, ஒன் நேஷன் ஒன் போர்ட் அப்படிங்கிற இந்த இனிஷியேட்டிவ் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இந்த ஒன் நேஷன் அப்படிங்கிற இந்த பேரில் எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து நம்ம பார்த்துருப்போம். ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், அதே மாதிரி ஒன் நேஷன் ஒன் டேக்ஸு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் பார்த்துருக்கோம் இல்லையா? அந்த வகையில் நம்மளுடைய மத்திய அரசாங்கம் புதுசாக ஒன் நேஷன் ஒன் போர்ட் அப்படிங்கிற இந்த ஒரு புதிய திட்டத்தை வந்து கொண்டு வர்றாங்க. ஓகேவா? ஸோ ஒரே இந்தியா ஒரே துறைமுகம் அப்படிங்கிற இந்த ஒரு ஒரே தேசம் ஒரே துறைமுகம் அப்படிங்கிற இந்த திட்டத்தில் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, இந்தியாவில் மேஜர் போர்ட்ஸ், இந்தியாவில் துறைமுகங்களை பொறுத்தவரை மேஜர் போர்ட்ஸ் மைனர் போர்ட்ஸ்னு சொல்லிட்டு நிறையா துறைமுகங்கள் இருக்குது. இதில் மேஜர் போர்ட் அப்படிங்கிறது ஒரு பதிமூணு முக்கியமான மத்திய அரசாங்கத்துடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய பதிமூணு துறைமுகங்களை தான் நம்ம வந்து மேஜர் போர்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். இந்த ஒன் நேஷன் ஒன் போர்ட் அப்படிங்கிற இந்த இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போது ஒவ்வொரு மேஜர் போர்ட்லேயுமே வந்து அதோடைய ஆப்ரேஷன், இப்போ ஒரு ஒரு கப்பல் வந்து உள்ளே வந்துட்டு வெளியே போகுது அப்படின்னா அந்த கப்பல் என்னென்ன டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணும், என்னென்ன ப்ராசஸ் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து ஒவ்வொரு போர்ட்டுக்கும் தனித்தனியாக வந்து இருக்கும். ஆனால் இப்போ இதில் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, ஒன் நேஷன் ஒன் போர்ட் அப்படிங்கிற இந்த ஸ்கீமில் இந்தியாவில் இருக்கக்கூடிய மேஜர் போர்ட் எல்லாத்துலேயுமே வந்து ஒரே மாதிரியான ஸ்டாண்டர்டைசேஷன் வந்து பண்ண போகிறாங்க. அதாவது ஒரு கப்பல் வந்து எந்த மேஜர் போர்ட்டில் வந்து வந்தாலும் சரி அதுக்கான ப்ராசஸ் இதான், அந்த அந்த கப்பல் வந்து இந்த இந்தந்த மாதிரியான ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஸ்டாண்டர்ட் வந்து ஒரே மாதிரியான ஸ்டாண்டர்ட் வந்து வைக்க போகிறாங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த ஷிப்பிங் டைம் இது எல்லாத்தையும் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆக்குறதுக்காக ஒன் நேஷன் ஒன் போர்ட் அப்படிங்கிற இந்த ஒரு இனிஷியேட்டிவை நம்மளுடைய மத்திய அரசாங்கம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதை கொண்டு வந்தது யார் அப்படின்னா, Ministry of Port Shipping and Waterway அப்படிங்கிற இந்த அமைச்சகம் தான் கொண்டு வந்திருக்காங்க. So aiming to enhance efficiency, reduce cost and glo boost global trade. Okay, so இதான் வந்து இந்த ஒன் நேஷன் ஒன் போர்ட் அப்படிங்கிற இந்த இனிஷியேட்டிவோடைய முக்கியமான விஷயம். ஸோ அடுத்து பிஎம் யுவா அப்படிங்கிற இந்த ஒரு முக்கியமான ஸ்கீமையும் நம்மளுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன், ஸோ நம்மளுடைய கல்வி அமைச்சகம் இருக்காங்க இல்லையா, இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ யுவா த்ரீ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற இந்த ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி இதோட ரெண்டு எடிஷன் முடிஞ்சிருச்சு. இப்போ த்ரீ பாயிண்ட் ஓ அப்படிங்கிறது இந்த பிஎம் யுவா ஸ்கீமுடைய மூணாவது எடிஷன். இது வந்து மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கொண்டு வந்திருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரைட்டர்ஸ் இருப்பாங்க இல்லையா, எழுத்தாளர்கள், இளம் எழுத்தாளர், அதாவது முப்பது வயசுக்கு கீழே உள்ள இளம் எழுத்தாளர்களை ஊக்குவிக்கிறதுக்காக உள்ள ஒரு திட்டம் தான் இந்த திட்டம். ஸோ இப்போ யாராச்சும் வந்து நல்ல எழுத்தாளர்கள் இருக்காங்க, அவங்க இப்போ தான் வந்து எழுத ஆரம்பிக்கிறாங்க, அவங்களுக்கு நல்ல திறமை இருக்குது அப்படின்னு மத்திய அரசாங்கம் நினச்சாங்க அப்படின்னா அவங்கள என்ன பண்ணுவாங்க, இந்த யுவா த்ரீ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற இந்த திட்டத்தின் கீழே அவங்களுக்கு ட்ரைனிங் வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த ட்ரைனிங் யார் கொடுப்பா அப்படின்னா, ஆல்ரெடி யாரெல்லாம் பெரிய எழுத்தாளர்களாகி புக்கில் நிறையா பப்ளிஷ் பண்ணியிருக்காங்களோ அந்த எழுத்தாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ண போகிறாங்க, இந்த யுவா த்ரீ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற இந்த திட்டத்தில் செலக்ட் ஆகக்கூடிய எழுத்தாளர்களுக்கு பயிற்சி வழங்க போகிறாங்க. ஸோ எப்படி எழுதுறது, என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, இந்த மாதிரியான அவங்களுக்கு ஒரு கைடன்ஸ், அவங்களுக்கு ஒரு மென்டார்ஷிப் கொடுக்கறதுக்காக உள்ள ஒரு திட்டம் தான் என்ன, யுவா த்ரீ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற இந்த ஒரு திட்டம். ஸோ இந்த திட்டத்தை யார் நடைமுறைப்படுத்துகிறா? நம்மளுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் தான் கொண்டு வந்திருக்காங்க. பட் இதை செயல்படுத்தக்கூடிய அந்த அந்த நிறுவனத்துக்கு பேர் என்ன அப்படின்னா நேஷனல் புக் ட்ரஸ்ட். என்னது? நேஷனல் புக் ட்ரஸ்ட் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு இல்லையா, தேசிய புத்தக அறக்கட்டளை. இந்த நேஷனல் புக் ட்ரஸ்ட் என்ன பண்ணுது அப்படின்னா இந்த ஒரு திட்டத்தை செயல்படுத்துகிறாங்க. இந்த திட்டம் மூலியமா இப்போது இந்த திட்டத்தில் சேர்ற ஒரு எழுத்தாளர் அவருடைய புத்தகத்தை எழுதி ரிலீஸ் பண்ணுறாரு அப்படின்னா அதையும் இந்த திட்டத்துக்கு கீழே நம்மளுடைய மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுவாங்க, அந்த புத்தகத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த திட்டத்துக்கு பேர் தான் யுவா த்ரீ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற இந்த ஒரு திட்டம். அடுத்து மூணாவது திட்டம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமாக அடிக்கடி நியூஸில் பார்க்கக்கூடிய திட்டம். ஒவ்வொரு மாதமும் இந்த திட்டத்தை பற்றி நம்ம நியூஸில் வந்து பார்த்துறோம். பிஎம் சூரியகர் முஃப்தி பிஜிலி யோஜனா. என்னது? பிஎம் சூரியகர் முஃப்தி பிஜிலி யோஜனா. பிஎம் சூரியகர் முஃப்தி பிஜிலி யோஜனா அப்படிங்கிற இந்த ஒரு முக்கியமான திட்டம் இருக்குது. ஸோ இந்த திட்டம் அப்படிங்கிறது தொடங்கி ஒரு ஆண்டுகள் ஆகுது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பட்ஜெட்டில் இந்த பிஎம் சூரியகர் முஃப்தி பிஜிலி யோஜனா அப்படிங்கிற இந்த திட்டமும் தொடங்கியிருந்தாங்க. இப்போ இந்த திட்டத்து மூலியமா மார்ச் பத்தாம் தேதி வரை எத்தனை நபர்கள் இதில் சேர்ந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் பேர். பத்து லட்சம் பேர் வந்து இந்த திட்டத்தில் சேர்ந்திருக்காங்க. இந்த திட்டம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் எதுக்காக உள்ள திட்டம் அப்படின்னா இது வந்து solar roof top solar plant அமைக்கிறதுக்காக உள்ள ஒரு திட்டம். நம்மளே நிறையா வீடுகளில் பார்த்துருப்போம். அந்த வீட்டுடைய மேற்கூரைகள் என்ன பண்ணியிருப்பாங்க, மொட்டை மாடியில் வந்து சோலார் பேனல் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அது மூலியமாக அவங்களுடைய எலக்ட்ரிசிட்டி எல்லாமே அவங்கள உற்பத்தி பண்ணி வருவாங்க இல்லையா. இந்த மாதிரி ஒரு திட்டத்துக்கு பேர் தான் என்ன? பிஎம் சூரியகர் முஃப்தி பிஜிலி யோஜனா. பிஎம் சூரியகர் முஃப்தி பிஜிலி யோஜனா அப்படிங்கிற இந்த ஒரு திட்டம். ஸோ இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. இதோடைய டார்கெட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள்ள, எப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள்ள ஒரு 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 கோடி ஒரு ஒரு கோடி வீடுகளுக்கு ஒரு ஒரு கோடி வீடுகளுக்கு இந்த ரூஃப் டாப் சோலார் பிளான்ட் கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் இந்த சூரியகர் முஃப்தி பிஜிலி யோஜனா, சூரியகர் முஃப்தி பிஜிலி யோஜனா அப்படிங்கிற இந்த திட்டத்துடைய முக்கியமான நோக்கமாக இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த இதுக்கு கீழே யார் யாரெல்லாம் இந்த திட்டத்திற்கு கீழே யார் யாரெல்லாம் சேரணுமோ அவங்களுக்கு அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு அரசாங்கம் மானியம் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, இந்த திட்டத்தில் சேர்றவங்களுக்கு மானியம் இப்போ ஒரு ரெண்டு லட்ச ரூபா ஆகுது அப்படின்னா அதில் வந்து எழுபத்தஞ்சாயிரரூவா எண்பதாயிரரூவா அரசாங்கமே வந்து மானியம் கொடுத்துருவாங்க. மானியம் கொடுத்து மக்களை ரூஃப் டாப் சோலார் வந்து வைக்கிறதுக்கு ஊக்குவிக்கிற ஒரு திட்டம் தானே பிஎம் சூரியகர் முஃப்தி பிஜிலி யோஜனா அப்படிங்கிற இந்த ஒரு திட்டம். அடுத்து ஜன் ஔஷதி கேந்திரா. இது ரொம்ப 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 முக்கியமான திட்டம். இது முதல் முதல் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நம்மளுடைய அரசாங்கம் வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ இதில் ஒரு ஒரு முக்கியமான அச்சீவ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ முதல்ல இந்த ஜன் ஔஷதி கேந்திரா அப்படின்னு என்னன்னு பார்த்துடலாம். இப்போது நம்ம வயதானவர்களாக இருக்கட்டும், இல்லை யார் யாரெல்லாம் நோயாளிகள் இருக்காங்களோ அவங்களுடைய மாத செலவில் ஒரு பெரும் பங்கு வகிக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவ செலவு. ஸோ மருத்துவ செலவு தான் அவங்களுடைய இதில் என்ன ஆகுது, ஒரு மிகப்பெரிய பங்கு வந்து வகிக்குது. அதனால நம்மளுடைய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெனரிக் மருந்துகள், ஸோ ஜெனரிக் மருந்துகளை ரொம்ப குறைந்த விலைக்கு இந்த ஜன் ஔஷதி கேந்திரா மக்கள் மருந்தகம் அப்படிங்கிற இந்த ஒரு மருந்தகம் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையுமே மக்கள் மருந்தகம் அமைச்சு அது மூலியமா எல்லா மருந்துகளையும் ஜெனரிக் மருந்துகளை மிக குறைந்த விலைக்கு கொடுக்குறாங்க. அது என்ன சார் ஜெனரிக் மருந்து அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சந்தேகம் வரலாம். மருந்துகளை பொறுத்தவரை நார்மல் நம்ம day day to day use பண்ணுறோம் இல்லையா? இப்போ காய்ச்சல், தலைவலி இதுக்கெல்லாமே வந்து நம்ம நிறையா மாத்திரைகள் வந்து யூஸ் பண்ணுவோம். இப்போ டோலா சிக்ஸ் ஃபிஃப்டியாக இருக்கட்டும், இல்லை சாரிடாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறையா மருந்துகள் வந்து யூஸ் பண்ணுறோம் இல்லையா? இது எல்லாமே வந்து பிராண்டட் மெடிசின். என்னது பிராண்டட் மெடிசின்? இப்போது இது இந்த பிராண்டட் மெடிசின் அப்படிங்கிறது ஏதாச்சும் ஒரு கம்பெனியோட பேரில் தான் வந்து வரும். ஓகேவா? இப்போது சாரிடான் அப்படின்னா அது ஒரு கம்பெனியோட மருந்து. அதே மாதிரி இப்போ குரோசின் அப்படின்னா அது ஒரு கம்பெனியோட மருந்து. இந்த மாதிரி ஒவ்வொரு மருந்துகளுமே வந்து ஒவ்வொரு கம்பெனியும் அவங்களுடைய பிராண்டு பேரில் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனால் ஜெனரிக் மெடிசின்னா என்ன அப்படின்னா அது அந்த மருந்துக்குள்ளே என்ன கெமிக்கல் காம்போனன்ட் இருக்கோ, அந்த மருந்துக்குள்ளே என்ன கெமிக்கல் காம்போனன்ட் இருக்கோ அந்த கெமிக்கல் காம்போனண்ட்டோட பேரை சொல்லி தான் அந்த மருந்து வந்து அளப்பாங்க. ஓகேவா? ஸோ இப்போ ஜெனரிக் மருந்துக்கும் நார்மல் மருந்துக்கும் அந்த உள்ளே இருக்கக்கூடிய கெமிக்கல் வந்து ஒரே கெமிக்கல் தான் இருக்கும். ஆனால் இந்த பிராண்டட் மெடிசின் அப்படிங்கிறது ஒரு கம்பெனி ஒரு ஒரு பிராண்ட் வந்து தயாரிக்கிறதுனால அவங்களுடைய பேர், பேக்கிங் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் இந்த ஜெனரிக் மருந்து அப்படிங்கிறது அது உள்ள உள்ள எல்லா பொருட்களுமே காமனாக தான் இருக்கும். ஆனால் இதை ஜெனரிக்காக எந்த வித பிராண்டிங் பண்ணாமல் எந்த ஒரு கம்பெனியும் சம்பந்தப்படாமல் என்ன பண்ணுறாங்க, விற்பாங்க. ஸோ இதுக்கு பேர் தான் என்ன, ஜன் ஔஷதி அப்படிங்கிறது. இந்த பிராண்டட் மெடிசினுக்கும் ஜெனரிக் மெடிசினுக்கும் இடையில இருக்கக்கூடிய விலை டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா, அது ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருந்து எழுபது பர்சன்டேஜ் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு மாத்திரை நம்ம நார்மலாக கடையில் போய் வாங்குறோம், இந்த பிராண்டட் மெடிசனில் வாங்குறோம் அப்படின்னா அந்த மாத்திரையோட விலை ஒரு எண்பது ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஜெனரிக்கில் அதே கெமிக்கல் காம்போனன்ட் உள்ள அந்த மாத்திரையுடைய விலை வந்து பத்து ரூபா பதினஞ்சு ரூபா தான் இருக்கும். ஸோ அப்போது மக்களுக்கு மிக குறைந்த விலையில், ரொம்ப மலிவான விலையில், மிக குறைந்த விலையில் ஜெனரிக் மருந்துகளை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு மாவட்டங்களும் என்ன பண்ணுறாங்க, ஜன் ஔஷதி கேந்திரா மக்கள் மருந்தகம். ஜன் ஔஷதி கேந்திரா அப்படிங்கிறதுக்கான தமிழ் என்னன்னா மக்கள் மருந்தகம். இந்த மக்கள் மருந்தகத்தை கொண்டு வர்றாங்க. இதுவுமே வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு டார்கெட், இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல ஒரு லட்சம் கிட்ட கொண்டு வரணும் அப்படிங்கிற டார்கெட் வச்சிருக்காங்க. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி வரை எவ்வளோ டார்கெட் வச்சிருக்காங்க, எவ்வளோ வந்து இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, எவ்வளோ ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபிஃப்டி செவன், பதினஞ்சாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஜன் ஔஷதி கேந்திராவை நம்மளுடைய மத்திய அரசாங்கம் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது வந்து ரொம்ப மிகப்பெரிய நம்பர். ஸோ அதனால இந்த திட்டம் வந்து ஞாபகம் வந்திருக்கு. இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான திட்டம். இது எந்த இந்த இந்த ஜன் ஔஷதி கேந்திரா அப்படிங்கிற இந்த மருந்தகம் எந்த திட்டத்துக்கு கீழே செயல்படுத்துறாங்க அப்படின்னா பிரதான் மந்திரி பாரதிய ஜன் ஔஷதி பரியோஜனா, பிரதான் மந்திரி பாரதிய ஜன் ஔஷதி பரியோஜனா அப்படிங்கிற இந்த ஒரு திட்டத்துக்கு கீழே செயல்படுத்துறாங்க. அடுத்து ராஜீவ் யுவா விக்சமா, என்னது ராஜீவ் யுவா விக்சமா அப்படிங்கிற இந்த ஒரு திட்டம் மத்திய அரசாங்கத்தோடைய திட்டம் கிடையாது. இந்த திட்டத்தை ஒரு மாநில அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க. எந்த மாநிலம் அப்படின்னா தெலுங்கானா. தெலுங்கானா என்ன பண்றாங்க, ராஜீவ் யுவா விக்சம், ஸோ ராஜீவ் யுவா விக்சம் ஸ்கீம், ராஜீவ் யுவா விக்சம் ஸ்கீம் அப்படிங்கிற இந்த ஒரு முக்கியமான திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்தில் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய தெலுங்கானா மாநிலத்தில் இருக்கக்கூடிய எஸ்சி, எஸ்டி, பிசி, அதுக்கப்புறம் மைனாரிட்டி சிறுபான்மையின மக்கள் இருக்காங்க இல்லையா, இவங்களில் யாராச்சும் தொழில் பண்ணணும்னு ஆரம்பி விருப்பத்தில் இருக்காங்க, யாராச்சும் தொழில் முனைவோராக இருக்கா ஆகணுங்கிற விருப்பத்தில் இருந்தாலோ இல்லை சுயதொழில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் இருந்தாலோ அவங்களுக்கு அரசாங்கம் அவங்களுக்கு தெலுங்கானா அரசாங்கம் என்ன பண்ணுது, அவங்களுக்கு தேவையான லோன் வந்து கொடுக்குது. ஸோ அவங்களுக்கு தேவையான லோன் வந்து கொடுக்குது. இந்த லோனுக்காக ஒட்டு மொத்தமாக ஆறாயிரம் கோடி ரூபாய் தெலுங்கானா அரசாங்கம் ஒதுக்கியிருக்காங்க. ஸோ அப்போ ராஜீவ் யுவா விகாசம் யோஜனா அப்படிங்கிறது எதுக்காக உள்ள திட்டம்? எஸ்சி, எஸ்டி, பிசி, மைனாரிட்டி இந்த மாதிரியான மக்கள் வந்து அவங்க சுயதொழில் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு லோன் கொடுக்கறதுக்காக உள்ள ஒரு திட்டம் தான் என்ன இந்த ராஜீவ் யுவா விகாஸ் ஸ்கீம் அப்படிங்கிற இந்த ஒரு திட்டம். அடுத்து யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம், இந்த யூபிஎஸ் யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் அப்படிங்கிற இந்த ஒரு திட்டம் வந்து நம்மளுடைய மத்திய அரசாங்கம் ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து நடைமுறைப்படுத்துகிறாங்க. இந்த திட்டத்தை இப்போ கரண்ட்ல யார் நடைமுறைப்படுத்தியிருக்கா அப்படின்னா உத்தரகண்ட் அரசாங்கம். யார்? உத்தரகண்ட் அரசாங்கம் யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் அப்படிங்கிற இந்த ஒரு திட்டத்தை நடைமுறை வந்து படுத்திருக்காங்க. இதை முதல் முதல் நடைமுறைப்படுத்தின மாநிலம் எது அப்படின்னா மகாராஷ்டிரா. ஸோ மகாராஷ்டிரா தான் யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீமை முதல் முதல்ல நடைமுறை வந்து படுத்திருக்காங்க. ஸோ இப்போ யார் நடைமுறைப்படுத்துகிற அந்த யூபிஎஸ்ஸை? உத்தரகண்ட் உத்தரகண்டோடைய கேபினட் அரசாங்கம். ஸோ சிஎம் புஷ்கர் சிங் தாமி இருக்கார் இல்லையா, இவருடைய தலைமையில் இருக்கக்கூடிய உத்தரகண்ட் கேபினட் அரசாங்கம் இந்த திட்டத்தை நடைமுறை வந்து படுத்துறாங்க. இரண்டாவது மாநிலமும் நடைமுறைப்படுத்துறாங்க. இந்த யூபிஎஸ் அப்படிங்கிறது என்னன்னா நம்மளுடைய மத்திய அரசாங்கத்தோட பென்ஷன் ஸ்கீம்ஸை பொறுத்தவரை மொத்தம் மூன்று திட்டங்கள் இருக்கு. இது ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம், இருந்தாலும் திரும்ப ஒரு தடவை சொல்றேன். முதல் திட்டத்துக்கு பேர் என்ன அப்படின்னா ஓபிஎஸ், எனது ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அப்படிங்கிற ஒரு திட்டம் இருக்கு. அதுக்கப்புறமா ரெண்டாவது கொண்டு இந்த ஓபிஎஸ் அப்படிங்கிற திட்டத்தை பொறுத்தவரை யார் யாரெல்லாம் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டுக்கு முன்னாடி நம்மளுடைய மத்திய அரசாங்கத்திலேயோ இல்லை மாநில அரசாங்கத்திலேயோ வேலைக்கு சேர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு மாதம் மாதம் என்ன பண்ணுறாங்க, ஒரு ரிட்டையர் ஆனதுக்கப்புறமா அரசாங்கம் வந்து ஒரு அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. இதுக்கு பேர் தானே ஓபிஎஸ் அப்படிங்கிற இந்த ஒரு திட்டம். ஸோ இதுக்கு அவங்க மாதம் மாதம் அரசாங்கத்துக்கு பணம் செலுத்தணும், வேலை பார்க்கும்போது அவங்க சம்பளத்தை வந்து அமௌண்ட் செலுத்தணும் அப்படிங்கிற எந்த விஷயமே கிடையாது. பட் இந்த ஓபிஎஸ் அப்படிங்கிற இந்த திட்டத்தை இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டுடைய நம்முடைய மத்திய அரசாங்கம் நிப்பாட்டிட்டாங்க, மாநில அரசாங்கம் நிப்பாட்டிட்டாங்க. ஓகேவா? ஸோ நிப்பாட்டிட்டு என்ன ஸ்கீம் கொண்டு வந்தாங்க அப்படின்னா என்பிஎஸ் எனது நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் எனது என்பிஎஸ் நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் அப்படிங்கிற இந்த ஒரு திட்டத்தை நம்மளுடைய மத்திய அரசாங்கம் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஓகேவா? இந்த இந்த என்பிஎஸ்ஸை பொறுத்தவரை இதில் மாதம் மாதம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்மளுடைய சம்பளத்திலிருந்து ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜும் இருபது பர்சன்டேஜ் அரசாங்கம் பிடிச்சிப்பாங்க. பிடிச்சிட்டு நம்ம ரிட்டையர்ட் ஆகும்போது, ஸோ அந்த சமயத்தில் ரிட்டையர்ட் ஆகும்போது நமக்கு என்ன பண்ணுவாங்க, பல்காக நமக்கு வந்து பல்காக அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த திட்டத்துக்கு பேர் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்பிஎஸ் நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் அப்படிங்கிறது. இது வந்து நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணணும். இப்போது மறுபடியும் பழைய ஓய்வூதிய இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமே கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அர அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்ணதுனால இப்போ நம்ம மத்திய அரசாங்கம் என்ன பண்ணாங்க அப்படின்னா யூபிஎஸ் அப்படிங்கிற திட்டம் வந்து கொண்டு வராங்க. இந்த யூபிஎஸ் அப்படிங்கிறது வந்து இந்த ரெண்டு ஓபிஎஸ் ப்ளஸ் என்பிஎஸ் இந்த ரெண்டு திட்டத்துடைய ஒரு ஒரு காம்பினேஷன், ஒரு கலவை தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம் அப்படிங்கிற இந்த திட்டம். ஸோ இந்த யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீமில் நம்மளுடைய மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு நபர் வந்து இருபது வருஷமோ இருபத்தஞ்சி வருஷமோ அரசாங்கத்தில் வேலை பார்க்குறாரு அப்படின்னா அவர் கடைசி பன்னிரெண்டு மாதங்கள் என்ன, கடைசி பதினெண்டு மாதத்தில் என்ன சம்பளம் வாங்கியிருக்காங்களோ அதுலேருந்து ஐம்பது சதவீதம் அரசாங்கம் நமக்கு வந்து கொடுக்குறாங்க பென்ஷனாக. ஸோ இதுக்கு பேர் தானே யூபிஎஸ், யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம். இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை இப்போ நம்மளுடைய உத்தரகண்ட் அரசாங்கம் நடைமுறைப்படுத்துகிறாங்க. ஸோ மத்திய அரசாங்கம் இப்போ ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இந்த யூபிஎஸ் நடைமுறைப்படுத்திட்டாங்க. இதை உத்தரகண்ட் அரசாங்கம் இரண்டாவது மாநிலமாக நடைமுறைப்படுத்துகிறாங்க. அடுத்து ஒரு இன்டர்நேஷ்னல் நியூஸ், ரொம்ப ரொம்ப முக்கியமான நியூஸ். இது என்ன அப்படின்னா, இங்கிலீஷை ஒரு நாடு அவங்களுடைய அஃபீஷியல் லாங்குவேஜாக, ஸோ அஃபீஷியல் லாங்குவேஜாக யார் வந்து இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. ஸோ அமெரிக்கா வந்து ஆங்கிலத்தை அவங்களுடைய அதிகாரப்பூர்வமான மொழியாக, அஃபீஷியல் லாங்குவேஜாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுவரை அமெரிக்காவுக்கு அஃபீஷியல் லாங்குவேஜ் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜே கிடையாது. இதுதான் வந்து அதிகாரப்பூர்வமான மொழி அப்படிங்கிற மாதிரி எந்த மொழியுமே அஃபீஷியல் லாங்குவேஜ் வந்து கிடையாது. இப்போது அமெரிக்கா வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் முதல்ல ஒரு மொழியை அஃபீஷியல் லாங்குவேஜாக கொண்டு வர்றாங்க. அது என்ன லாங்குவேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ். ஸோ அமெரிக்காவில் இங்கிலீஷ் வந்து அதிகமாக பேசுகிறாங்க இல்லையா, ஆனால் இதுவரை அமெரிக்காவுடைய நேஷ்னல் லாங்குவேஜ் இங்கிலீஷ் கிடையாது. இப்போ தான் மார்ச் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து தான் அஃபீஷியல் லாங்குவேஜாக இங்கிலீஷை அமெரிக்கா கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி பிப்ரவரி மாதம் நம்ம வந்து பார்த்துருப்போம், அமெரிக்கா வந்து பால்டு ஈகிள், ஸோ வ வழுக்கை கழுகு, ஸோ வழுக்கை தலை உள்ள ஒரு கழுகு, பால்டு ஈகிள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கழுகு வெரைட்டி இருக்குது. அந்த கழுகு வெரைட்டியை அமெரிக்கா என்ன பண்ணியிருந்தாங்க, அவங்களுடைய நேஷ்னல் பே பேடா, தேசிய பறவையை அறிவிச்சிருந்தாங்க. இப்போ அதை தொடர்ந்து அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த இதை அமெரிக்கா வந்து இந்த இங்கிலீஷை அவங்களுடைய அஃபீஷியல் லாங்குவேஜாக கொண்டு வர்றாங்க. ஓகே, ஸோ அடுத்து கனடா. ஸோ கனடா நாட்டுடைய பிஎம் வந்து யார் இருந்தா அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து Justin Trudeau. So Justin Tran Justin Trudeau அப்படிங்கிறவர் கனடாவுடைய பிர பிரசிடெண்ட்டாக வந்து இருந்தார். ஓகே, கனடா அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னா அமெரிக்காவுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் என்ன கனடா அப்படிங்கிற இந்த ஒரு நாடு. ஸோ இந்த கனடா நாட்டுடைய கனடா நாட்டுடைய பிரசிடெண்ட்டாக யார் இருந்தார்? Justin Trudeau. So Justin Trudeau அப்படிங்கிறவர் கனடா நாட்டுடைய பிரசிடெண்ட்டாக இருந்தார். இப்போது அவர் வந்து பதவி விலகிட்டார். ஸோ அங்கே வந்து ஒரு சில அரசியல் காரணங்களுக்காக ஜஸ்டின் ட்ராண்டோ என்ன பண்ணுறாரு அப்படின்னா கனடாவுடைய பிரசிடென்ட் பதவியிலிருந்து விலகிட்டார். இப்போ கனடாவுடைய பிரசிடெண்ட்டாக யார் வந்து ஆயிருக்கா அப்படின்னா மார்க் கேர்னே. யாரு? ஸோ மார்க் கேர்னே அப்படிங்கிறவர் தான் வந்து கனடாவுடைய கனடா பிரசிடெண்ட்டாக யாராக இருக்கா? மார்க் கேர்னே அப்படிங்கிறவர் கனடா நாட்டுடைய பிரசிடெண்ட்டாக வந்து பதவி ஏற்றிருக்காரு. ஸோ இது ரொம்ப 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 ஒரு முக்கியமான நியூஸ். ஏன் அப்படின்னா ரொம்ப காலமாக கனடாவுடைய பிரசிடெண்ட்டாக யார் தான் இருந்தால் Justin Trudeau. So Justin Tron Justin Trudeau அப்படிங்கிறவர் தான் இவ்வளோ நாள் கனடாவுடைய பிரசிடெண்ட்டாக இருந்தார். பட் இப்போ யார் வந்து மாறி இருக்கா? மார்க் கேர்னி. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பேர் மார்க் கேர்னி அப்படிங்கிறவர் தான் கனடா நாட்டுடைய பிரசிடெண்ட்டாக மாறியிருக்காரு. ஸோ அடுத்து யூஎன் எயிட்டி இனிஷியேட்டிவ், ஐநா சபை இருக்காங்க இல்லையா, இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, யூஎன் எயிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு முக்கியமான திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது எதுக்காக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, இப்போ உலகமே ஒரு பொருளாதார மந்த நிலையை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. உலகத்துல எல்லா பொருளாதாரங்களுமே வந்து ரொம்ப கீழ் நோக்கி போயிட்டு இருக்கு. இந்தியா மாதிரியான ஒரு சில பொருளாதாரங்கள் மட்டும் கொஞ்சம் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த பொருளாதார மந்த நிலையினால எல்லா நாடுகளும் ஐநாக்கு ஒரு அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. ஐநாவுடைய பட்ஜெட்டுக்கு எல்லா நாடுகளும் அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. ஸோ இப்போது அந்த பட்ஜெட்டில் நிறையா நாடுகள் என்ன பண்ண முடியல, ஐநாக்கு பணம் வந்து கொடுக்க முடியல. இல்லை கொடுக்குற நாடுகளும் ரொம்ப கம்மியாக தான் கொடுக்குறாங்க. ஸோ அப்போது இந்த குறைந்த பணத்தை வச்சுக்கிட்டு, இந்த குறைந்த அமௌண்ட் பணம் இருக்கு இல்லையா, ஐநா கிட்ட இப்போ பணம் வந்து குறைந்த அமௌண்ட்டு தான் இருக்குது. ஸோ அந்த பணத்தை வச்சுக்கிட்டு எப்படி சிறப்பாக செயல்படுறது, அந்த குறைந்த அமௌண்ட் ஆஃப் பணத்தை வச்சுக்கிட்டு ஐநா எப்படி சிறப்பாக செயல்படுறது அப்படிங்கிறதுக்காக யூஎன்இடி அப்படிங்கிற இந்த ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? ஸோ எதுக்காக ஐநாவுடைய இந்த செயல்பாடுகளை ரொம்ப சிக்கனமாக வச்சுக்கணும், தேவையில்லாத பணம் வந்து செலவழிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஐநா வந்து நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க, நிறைய நாடுகளுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. அது எல்லாத்தையும் வந்து சிறப்பாக செயல்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு இனிஷியேட்டிவை ஐநா வந்து பண்ணுறாங்க. So U N E T U N E T initiative. அடுத்து Armenia Azerbaijan. So Armenia Azerbaijan இந்த இரண்டு நாடுகளும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பீஸ் ட்ரீட்டி போட்டிருக்காங்க. ஸோ அர்மேனியாவும் அசர்பைஜானும் ரொம்ப நாளாக ஒரு பர்டிகுலர் இடத்துக்காக, ஒரு பர்டிகுலர் லேண்டுக்காக சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அந்த லேண்டோடைய பேர் என்ன அப்படின்னா நகர்னோ காரபக்ஸ் ரீஜன். நகர்னோ நகர்னோ காரபக்ஸ் ரீஜன் நகர்னோ காரபக்ஸ் ரீஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ரீஜன் இருக்கு. இந்த ரீஜனுக்காக என்ன ரீஜன், நகர்னோ காரபக்ஸ் நகர்னோ காரபக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரீஜனுக்காக யார் யார் சண்டை போட்டுட்டு இருந்தா? அசர்பைஜான், அர்மேனியா, இது ரெண்டுமே வந்து ரஷ்யாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ரஷ்யாவிலேருந்து பிரிந்து வந்த நாடுகள்னே சொல்லலாம். ஸோ இந்த நாடுகள் என்ன பண்ணாங்க, இப்போ இப்போ எப்படி இந்தியாவும் பாகிஸ்தானும் காஷ்மீருக்காக நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம், அதே மாதிரி உலகத்தில் ப பல்வேறு நாடுகள் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு பர்டிகுலர் இடத்துக்காக சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இந்த நாகர்னோ காரபக்ஷ் அப்படிங்கிற இந்த இடத்துக்காக யார் சண்டை போட்டால், அர்மேனியாவும் அசர்பைஜானும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ இந்த இரண்டு நாடுகளும் ஒரு அமைதி உடன்படிக்கை, இந்த இடத்த இந்த இஷ்யூ வந்து சால்வ் பண்ணுறதுக்காக ஒரு அமைதி உடன்படிக்கை வந்து போட்டிருக்காங்க. ஸோ இது மூலியமாக என்ன ஆகுது அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து தீர்வுக்கு வருது. நாகர்னோ காரபக்ஷ் நாகர்னோ காரபக்ஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இட பஞ்சாயத்து வந்து தீர்வுக்கு வருது. ஸோ அடுத்து New Trinidad and Tobago. So New Trinidad Tobago அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாடு இருக்குது. ஒரு குட்டி தீவு தான் வந்து இந்த நியூ த்ரினிதா டொபாகோ அப்படிங்கிற இந்த ஒரு தீவு. ஸோ இந்த ஒரு தீவோடைய புதிய பிரதமராக யார் வந்து பதவி ஏற்றிருக்கா அப்படின்னா ஸ்ட்ராட் யங். யார்? Stuart Young. So Stuart Young அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு நபர் யார்? ஸ்ட்ராட் யங். ஸ்ட்ராட் யங் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு நபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த நாட்டுக்கு? டொபாகோ த்ரீனிதா டொபாகோ த்ரீனிதா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு நாட்டுக்கு யார் ப தலைவராக பதவி ஏற்றிருக்கா? ஸ்ட்ரவுட் யங் அப்படிங்கிற இவர் வந்து பதவியேற்றிருக்காரு. இந்த நாடு ரொம்ப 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 ஒரு முக்கியமான நாடு. ஏன் அப்படின்னா இந்த நாட்டுடைய பிஎம், இந்த நாட்டுடைய இதுக்கு முன்னாடி பிஎம் இருந்தவங்க தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற பிரவாசி பாரதிய திவாஸ் பிரவாசி பாரதிய திவாஸ் வெளிநாடு இந்தியர் தினத்துக்கு இவங்க தான் இந்த நியூ த்ரினிதா டொபாகோவுடைய பிரசிடென்ட், ஓகே சார் பிஎம் தான் வந்து வந்தாங்க. அவங்களோட பேர் என்ன அப்படின்னா கெய்த். ஸோ கெய்த் ரோவல் அப்படிங்கிறவங்க தான் வந்திருந்தாங்க. ஸோ இப்போது அவங்கள தொடர்ந்து யார் வந்து பிரசிடென்ட் பிஎம் ஆயிருக்கா அப்படின்னா ஸ்ட்ரவுட் யங் அப்படிங்கிறவங்க பிஎம் ஆயிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான செய்தி. அடுத்து ஐஓசி. ஸோ ஐஓசி அப்படிங்கிறதுனா International Olympic Committee. International Olympic Committee அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான அமைப்பு இருக்குது. இந்த அமைப்பு தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒலிம்பிக் போட்டி எல்லாமே வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. யார்? ஐஓசி, இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் கமிட்டி அப்படிங்கிற இந்த அமைப்பு தான் வந்து நடத்துகிறாங்க. ஸோ இந்த அமைப்புடைய புதிய தலைவராக யாரை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிம்பாபே நாட்டை சார்ந்த கிறிஸ்டி கோவர்ட்டி. யார்? ஸோ கிறிஸ்டி காவர்ட்டி, ஜிம்பாபே நாட்டை சார்ந்த கிறிஸ்டி காவர்ட்டி, ஜிம்பாபே நாட்டை சார்ந்த கிறிஸ்டி காவர்ட்டி அப்படிங்கிற இவங்களை எந்த நாட்டுடைய எந்த அமைப்புடைய பிரசிடெண்ட்டாக தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா International Olympic Committee. International Olympic கமிட்டியோட first female. அதே மாதிரி இவங்க எந்த நாட்டை சார்ந்தவங்க அப்படின்னா ஜிம்பாபே நாட்டை சார்ந்தவங்க. இவங்க எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவங்க? ஸ்விம்மிங், ஸ்விம்மிங் இருக்கு இல்லையா, அந்த விளையாட்டுடன் தொடர்புடையவங்க. இவங்க தான் வந்து first female and first African president. இவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபீமேல், அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஆஃப்ரிக்கன். இதுவரை எந்த ஃபீமேலுமே எந்த பெண்களுமே இந்த பதவிக்கு வந்து வந்தது கிடையாது. அதே மாதிரி ஆப்பிரிக்காவிலேருந்து யாருமே வந்தது கிடையாது. ஸோ முதல் ஆப்பிரிக்கா, அதே மாதிரி முதல் வந்து ஃபஸ்ட்டு உமனும் வந்து இவங்க தான். யார் பேர் ஞாபகம் வச்சேன், கிறிஸ்டி காவர்ட்டி. யார்? ஸோ கிறிஸ்டி காவர்ட்டி அப்படிங்கிற இவங்க ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நபர். ஓகே, ஸோ அடுத்து இந்தோனேஷியா. ஸோ இந்தோனேஷியா அப்படிங்கிறது சவுத் ஈஸ்ட் ஏஷியா இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாடு தான் வந்து இந்தோனேஷியா அப்படிங்கிற இந்த நாடு. ஸோ இந்த நாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்டிபி, என்டிபி அப்படிங்கிறது நியூ டெவலப்மெண்ட் பேங்க். ஸோ இந்த நியூ டெவலப்மெண்ட் பேங்க் இன்னொரு பேரும் இருக்குது. அது என்ன அப்படின்னா BRICS bank. New development பேங்க்னாலும் சரி பிரிக்ஸ் பேங்க்னாலும் சரி ஒரே இதுதான். ஸோ இது என்ன அப்படின்னா பிரிக்ஸ் நாடுகள் இருக்காங்க இல்லையா. ஸோ பிரிக்ஸ் அப்படிங்கிறது Brazil, Russia, India, China, South Africa இந்த இரண்டு நாடுகளும் சேர்ந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வந்து ஆரம்பித்தாங்க. இப்போ கரண்ட்டில் இதில் பதினோரு நாடுகள் இருக்காங்க. பதினோரு நாடுகள். இப்போ லாஸ்ட்டாக பதினோராம் நாடாக இந்தோனேஷியா என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த பிரிக்ஸ் அப்படிங்கிற இதில் ஜாயிண்ட் வந்து பண்ணாங்க. அதே மாதிரி இந்த பிரிக்ஸுக்கு கீழே வரக்கூடிய பிரிக்ஸ் அப்படிங்கிற இந்த அமைப்பு கீழே வரக்கூடிய நியூ டெவலப்மெண்ட் பேங்க், ஓகேவா. ஸோ பிரிக்ஸ் பேங்க் அல்லது நியூ டெவலப்மெண்ட் பேங்க், இதோட தலைநகரம் வந்து பீஜிங்கில் இருக்குது. இந்த பேங்க்குக்கு இப்போ யார் மெம்பராக சேர்ந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா. ஸோ இந்தோனேஷியா வந்து பிரிக்ஸோட மெம்பரானாங்க. அதை தொடர்ந்து இந்த நியூ டெவலப்மெண்ட் பேங்க்லையும் இந்தோனேஷியா மெம்பராக சேர்ந்திருக்காங்க. இது ரொம்ப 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 முக்கியம். ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரிக்ஸ் பேங்க் அல்லது N D B new new development bank அப்படிங்கிற இந்த வங்கி வந்து லோன் கொடுப்பாங்க, ஓகேங்களா. இந்த பிரிக்ஸ் நாடுகளுக்கு கடன் தேவை, அவங்க ஏதாச்சும் ப்ராஜெக்ட் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு லோன் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான அமைப்பு தானே பிரிக்ஸ் டெவலப்மெண்ட் பேங்க் அப்படிங்கிற இந்த பேங்க்கு. அதே மாதிரி இந்திய இந்தோனேஷியாவுடைய பிரசிடெண்ட்டாக யார் இருக்கா அப்படின்னா பிரபோவோ சுபியாண்டோ. யார்? ஸோ பிரபோவோ சுபியாண்டோ அப்படிங்கிற இவர் தான். பிரபோவோ சுபியாண்டோ அப்படிங்கிற இவர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னவா இருக்கார்? இந்தோனேஷியா நாடுடைய பிரசிடென்ட். இந்தோனேஷியாவோட பிரசிடென்ட் யார் இருக்கா? பிரபோவோ சுபியாண்டோ தான் இருக்கார். இவர் தான் இந்தியாவுடைய எழுபத்தி ஆறாவது சுதந்திர தின குடியரசு தின விழா, எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாக்கு இவர் தான் யார்? பிரபோவோ சுபியாண்டோ தான் வந்து சிறப்பு விருந்தினராக வந்திருந்தார். அதே மாதிரி நமிபியா அப்படிங்கிற ஒரு நாடு இருக்குது. அந்த நமிபியா அப்படிங்கிற நாடு எங்கே இருக்குன்னா இது வந்து ஆஃப்ரிக்கா, சவுத் ஆஃப்ரி ஆஃப்ரிக்காவில் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடு தானே நமிபியா அப்படிங்கிற இந்த ஒரு நாடு. இந்த நமிபியா நாட்டுடைய முதல் பெண் முதல் பெண் தலைவராக, முதல் பெண் அதிபராக, ஃபர்ஸ்ட் ஃபீமேல் பிரசிடெண்ட்டாக யாரை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னா நெடும்போ நாண்டி நட்டைவா. ஸோ நெடும்போ நாண்டி நடைவா, நெடும்போ நாண்டி நடைவா அப்படிங்கிற இவங்களை நமிபியாவுடைய ஃபஸ்ட்டு ஃபீமேல் பிரசிடெண்ட்டாக, நமிபியாவுடைய ஃபஸ்ட்டு ஃபீமேல் பிரசிடெண்ட்டாக நெடும்போ நாண்டி நடைவா அப்படிங்கிற இவங்களை எலெக்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ மார்ச் இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இவங்க வந்து பதவி ஏற்றிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவரை முப்பத்தஞ்சு வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது. ஓகேங்களா, முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது இண்டிபெண்ட் வாங்கி. ஸோ இதில் முதல் நமிபியாவோட பிரசிடெண்ட்டாக வந்து பார்த்தீங்க பெண் பிரசிடெண்ட்டாக யார்? நெடும்போ நாண்டி நட்டைவா அவர்கள் வந்து பதவி ஏற்றிருக்காங்க. ஓகே, ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நியூஸு. ஓகே, ஸோ இந்த இதுக்கு உங்களுக்கான எலெக்ஷன் வந்து லாஸ்ட் எலெக்ஷன் வந்து நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பரில் நினச்சி அது முடிஞ்சு இப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சில் தான் இவங்க தலைவராக பதவி ஏற்கிறாங்க. ஓகே, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. அடுத்து பேடிஎம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெர்ப்ளெக்சிட்டி. ஸோ பேடிஎம் வந்து பெர்ப்ளெக்சிட்டி அப்படிங்கிற இந்த ஒரு ஏஐ பிளாட்ஃபார்ம் கூட பார்ட்னர்ஷிப் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த பெர்ப்ளெக்சிட்டி அப்படிங்கிறது என்னன்னா நம்ம கூகுள் யூஸ் பண்ணுறோம்ல, ஸோ கூகுள் அப்படிங்கிற சர்ச் இன்ஜின் யூஸ் பண்ணுறோம்ல, அதே மாதிரி ஸோ கூகுள் அப்படிங்கிற சர்ச் இன்ஜின் மாதிரி இது வந்து ஏஐ பேஸ்ட் ஒரு சர்ச் இன்ஜின் தான். என்ன ஏஐ பேஸ்டு ஒரு சர்ச் இன்ஜின் தான் என்ன அப்படின்னா இந்த பெர்ப்ளெக்சிட்டி. என்னது பேர் என்ன? பெர்ப்ளெக்சிட்டி அப்படிங்கிற இந்த ஒரு ஏஐ. ஸோ இப்போது இந்த பெர்ப்ளெக்சிட்டி வந்து யார் கூட அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க அப்படின்னா பேடிஎம் நிறுவனம் கூட. யார் கூட? பேடிஎம் நிறுவனம் கூட பெர்ப்ளெக்சிட்டி அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேடிஎம் ஆப் இருக்குல்ல, ஸோ பேடிஎம் ஆப்பில் A I based search, A I based answers இதெல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக யார் யார் கூட அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க? பேடிஎம் நிறுவனம். பேடிஎம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம வந்து பேடிஎம்மில் ரீசார்ஜ் பண்ணியிருப்போம், இல்லை பேடிஎம்ல அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணியிருப்போம் இல்லையா? ஸோ அதே மாதிரி பேடிஎம் வந்து பெர்ப்ளெக்சிட்டி, ஸோ பேடிஎம் வந்து பெர்ப்ளெக்சிட்டியோட அக்ரிமெண்ட் போட்டு இப்போது பேடிஎம் ஆப்பில் பெர்ப்ளெக்சிட்டியை எனேபிள் வந்து பண்ணுறாங்க. ஸோ அதனால் சர்ச்சு, கொஷின் ஆன்சர் இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து என்ன பண்ணும், பெர்ப்ளெக்சிட்டி வந்து இதில் பேடிஎம்மில் பண்ண போகுது. ஸோ அதே மாதிரி யூபிஐ டிரான்சாக்ஷன் இனிஷியேட்டிவ், நம்மளுடைய மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா யூபிஐ யூபிஐ அப்படிங்கிறதுனா யூனிஃபைட் பேமெண்ட் இன்டர்ஃபேஸ். நம்ம இப்போ கூகுள் பே, ஜிபேலலாம் பணம் அனுப்புகிறோம் இல்லையா, அதுக்கு பேர் தான் யூபிஐ அப்படிங்கிறது. ஓகே, ஸோ இந்த யூபிஐ இன்சென்டிவ் அப்படிங்கிற இந்த ஒரு திட்டத்தை நம்மளுடைய மத்திய அரசாங்கம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பில், எவ்வளோ, ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பில் இந்த ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வராங்க. இது மூலியமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஸ்மால் மெர்ச்சன்ட்ஸ் இருக்காங்களா, சிறு குறு வியாபாரிகள், இவங்க இவங்க பண்ணக்கூடிய டிரான்சாக்ஷன்லேருந்து, ஓகேங்களா, இவங்க பண்ணக்கூடிய டிரான்சாக்ஷன்லேருந்து அமௌண்ட்டில் zero point one five percentage பேங்க்குக்கு அரசாங்கம் வந்து இன்சென்டிவாக கொடுக்குறாங்க. எவ்வளோ டிரான்சாக்ட் பண்ணுறாங்களோ அதுலேருந்து zero point one five percentage இன்ட்ர இன்சென்டிவாக கொடுக்குறாங்க. அதுக்கு பேர் தானே இந்த யூபிஐ டிரான்சாக்ஷன் இனிஷியேட்டிவ் அப்படிங்கிற இந்த ஒரு இனிஷியேட்டிவ். ஸோ அடுத்து நம்மளுடைய மத்திய அரசாங்கம் ரிவைஸ்ட் ராஷ்திரிய கோகுல் மிஷன், என்னது ரிவைஸ்ட் ராஷ்திரிய கோகுல் மிஷன் அப்படிங்கிற இந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த ராஷ்திரிய கோகுல் மிஷன் அப்படிங்கிறது எதுக்காக உள்ளது அப்படின்னா அந்த பேர் பார்க்கையிலே உங்களுக்கு தெரியும். ஸோ இதில் ஹிந்தியில் கோகுல் அப்படிங்கிறதுனா மாடை குறிக்கிறது, கோ அப்படிங்கிறது மாடை குறிக்கும், ஓகேவா. ஸோ அப்போது இந்த ராஷ்திரிய கோகுல் மிஷன் அப்படிங்கிறது இது எதுக்காக அப்படின்னா இந்தியாவுடைய இண்டிஜினியஸ் கேட்டில் வெரைட்டி, இந்தியாவுடைய நம்ம இந்திய நாட்டுக்குன்னு சில பாரம்பரிய கால்நடை வகைகள் இருக்கும் இல்லையா, அதை பாதுகாக்கிறது, அந்த கால்நடைகளுக்கு நோய் தடுப்பு, அதுக்கப்புறம் அந்த கால்நடைகளுடைய உற்பத்தி, அந்த கால்நடைகளுடைய ப்ரொடக்ட், அந்த கால்நடைகளுடைய பால் கறக்கும் திறனாக இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களை அதிகப்படுத்துறதுக்காக உள்ள ஒரு ஸ்கீம் தான் என்ன அப்படின்னா இந்த ராஷ்திரிய கோகுல் மிஷன் அப்படிங்கிற இந்த திட்டம். இது வந்து முன்னாடியே கொண்டு வந்துட்டாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுக்கிட்டே ராஷ்திரிய கோகுல் மிஷன் வந்து கொண்டு வரப்பட்டுருச்சு. பட் இருந்தாலும் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதில் ஒரு சில மாற்றங்கள்லாம் கொண்டு வந்து அந்த திட்டத்தில் ஒரு சில மாற்றங்கள்லாம் கொண்டு வந்து நம்மளுடைய மத்திய அரசாங்கம் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த திட்டத்தை திரும்ப வந்து கொண்டு வர்றாங்க. இது ஒரு முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இண்டிஜினஸ் கேட்டில் வெரைட்டிஸ் இருக்கு இல்லையா, நம்மளுடைய நாட்டு மாடினங்கள். ஸோ இந்த மாடினங்களை பாதுகாத்து இதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கூட்டி, அதே மாதிரி இதுக்கு வந்து இந்த செயற்கையாக கருத்தரிக்க வைக்கிறது, அது மட்டும் இல்லாமல் இதோடைய பால் கறக்கும் திறனை அதிகப்படுத்துறதுக்காக உள்ள ஒரு திட்டம் தானே ராஷ்திரிய கோகுல் மிஷன் அப்படிங்கிற இந்த ஒரு திட்டம். அதே மாதிரி இந்த திட்டத்துக்கு கீழே வந்து பசு ஔஷதி, என்னது பசு ஔஷதி அப்படிங்கிற ஒரு திட்டத்தையும் நம்மளுடைய மத்திய அரசாங்கம் வந்து கொண்டு வர்றாங்க. இந்த பசு ஔஷதி அப்படிங்கிற இந்த திட்டம் எதுக்காக உள்ளது, பசு ஔஷதி அப்படிங்கிற திட்டம் எதுக்காக உள்ளது அப்படின்னா மாடுகளுக்கு, கால்நடைகளுக்கு ஜெனரிக் மெடிசின்ஸ் கொடுக்கறதுக்காக உள்ள ஒரு திட்டம் தான் என்ன அப்படின்னா இந்த பசு ஔஷதி அப்படிங்கிற இந்த ஒரு முக்கியமான திட்டம். ஸோ இது எல்லாமே வந்து இந்த ராஷ்திரிய கோகுல் மிஷன் அப்படிங்கிற இந்த மிஷனுக்கு கீழே நம்மளுடைய மத்திய அரசாங்கம் கொண்டு வர்றாங்க. அடுத்து First anth anthurium export from Mizoram. So மிசோரமில் மிசோரமில் பூக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஃப்ளவர் மிசோரம் அப்படிங்கிற ஊர் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. நார்த் ஈஸ்ட் வடகிழக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாநிலம் தானே மிசோரம். ஸோ இந்த மிசோரமில் ஆந்தூரியம், ஸோ மிசோரமில் ஆந்தூரியம் அப்படிங்கிற இந்த ஒரு பூ வந்து பூக்குது. ஸோ இந்த பூவுக்கு நிறைய மார்க்கெட் டிமாண்ட் வந்து இருக்குது. ஸோ இப்போ முதல் முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஆந்தூரியம் அப்படிங்கிற இந்த ஒரு பூவை அப்பெட், ஸோ ஏபிஇடி அப்பெட் அப்படிங்கிற நிறுவனம் இருக்குல்ல, இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த ஆந்தூரியம் அப்படிங்கிற இந்த ஒரு பூவை மிசோரத்திலிருந்து சிங்கப்பூருக்கு முதல் முதல்ல, இதுவரை இந்த பூ வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யவே படலை, இப்போ முதல் முதல்ல இந்த ஒரு பூவை என்ன பண்ணியிருக்காங்க, வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ எந்த நாட்டுக்கு அப்படின்னா சிங்கப்பூருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இது இதுக்கு முன்னாடி நடந்த குஜராத் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எக்ஸாமில் இந்த மாதிரியான ஒரு விஷயம் கேட்டிருக்காங்க. இந்தியா வந்து முதல் முதல்ல எந்த நாட்டுக்கு பொமிகிரானட், இப்போ ரீசெண்டாக இந்தியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாட்டுக்கு பொமிகிரானட் மாதுளம்பழத்தை வந்து ஏற்றுமதி பண்ணாங்க, எந்த நாட்டுக்கு மாதுளம்பழத்தை ஏற்றுமதி பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஆந்தூரியம் அப்படிங்கிற இதுவும் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? அந்த ஆந்தூரியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு காஸ்ட்லியான ரொம்ப ஒரு முக்கியமான ஃப்ளவர். இந்த ஆந்தூரியத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக மிசோரம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆந்தூரியம் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிற இந்த ஒரு ஃபெஸ்டிவலையும் மிசோரம் வந்து கொண்டாடுறாங்க. அதே மாதிரி இந்தியாவும் சிங்கப்பூரும் சேர்ந்து ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அந்த அக்ரிமெண்ட்டுக்கு பேர் என்ன அப்படின்னா India Singapore green shipping corridor agreement. அதுக்கப்புறமா இந்த மேரிடைம் சம்மந்தமான விஷயம், கப்பல் போக்குவரத்து சம்மந்தமான விஷயத்தில் டிஜிட்டலைஸ் பண்ணுறதுக்காகவும் அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. ஓகே, இந்தியாவும் சிங்கப்பூரும் சேர்ந்து கிரீன் ஷிப்பிங் அக்ரிமெண்ட் அப்படிங்கிற இந்த ஒரு அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. இந்த அக்ரிமெண்ட் எதுக்காக அப்படின்னா இந்த கப்பல் கப்பல் துறை இருக்கு இல்லையா, இதில் இதோட பொல்யூஷன் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி என்விரான்மெண்ட்டுக்கு உகந்ததாக, நம்மளுடைய சுற்றுச்சூழலுக்கு உகந்ததாக சஸ்டைனபிளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, கிரீன் ஷிப்பிங் அக்ரிமெண்ட் அப்படிங்கிற இந்த ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து போட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் ஷிப்பிங் அக்ரிமெண்ட் போக டிஜிட்டலைஸ் பண்ணுறதுக்காக அந்த மேரிடைம் இந்த நேவல் சம்மந்தமான விஷயத்தை வந்து டிஜிட்டலைஸ் பண்ணுறதுக்காக இன்னொரு அக்ரிமெண்ட்டும் வந்து போட்டிருக்காங்க. இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இது மூலியமாக என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா மேரிடைம் டிஜிட்டலைஸ் பண்ணுறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் டீகார்பனைசேஷன், ஸோ அந்த கப்பல்லேருந்து அதிகமான கார்பன் டை ஆக்சைடு வந்து வெளியே வருது. ஸோ இதை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக என்ன அக்ரிமெண்ட், க்ரீன் ஷிப்பிங் அக்ரிமெண்ட் அப்படிங்கிற இந்த அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்தியாவும் மொரீஷியஸும் சேர்ந்து ஒயிட் ஷிப்பிங் அக்ரிமெண்ட்னு போட்டாங்க. ஸோ ஒயிட் ஷிப்பிங் அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது எதுக்காகனா பேசஞ்சர் ஷிப் இருக்கு இல்லையா, இது சம்மந்தமாக உள்ளதான் ஒயிட் ஷிப்பிங் அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது. ஓகே, ஸோ இதோட நமக்கு இந்த எபிசோடு வந்து முடியுது. நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் வேற ஒரு டாபிக் பற்றி பார்க்கலாம். Thank you.